முப்பத்தைந்து புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கேட் சாலை வரி பாக்கி. அரசியல்வாதிகள், தான்ஸ்ரீ, வர்த்தக பிரமுகர்கள் அடங்குவர். அந்தோனி லோக் தகவல். பிரிட்டனில் மட்டுமின்றி சுவிட்சர்லாந்திலும் மகாதீர் சொத்துக்களில் எம்ஏசிசி கவனம் செலுத்தும். மைகாட் அட்டை மத அடையாளத்திற்கான உறுதியான சான்று அல்ல. ஆடவரை இந்து என அறிவித்து ஈப்போ உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் விழா. தேசிய விருதுகளை தட்டி சென்ற திரைப்பிரபலங்கள்.
டாக்டர் மகாதீர் முகமட்டுடன் தொடர்புடையதாக கூறப்படும் சொத்துக்கள் மீதான விசாரணை பிரிட்டனில் மட்டுமல்லாமல் சுவிட்சர்லாந்திலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது என்பதனை எம்ஏசிசி எனப்படும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து அதிகாரிகளுடன் தொடர்ந்து தொடர்பு கொண்டுள்ள அதே வேளையில் விசாரணையின் நோக்கத்தையும் விரிவுபடுத்தி வருவதாக எம்ஏசிசி தலைமை ஆணையர் அசாம் பாகி கூறினார். சுவிட்சர்லாந்து போன்ற பிற நாடுகளையும் நாங்கள் கவனித்து வருகிறோம் என்று செய்தியாளர் கூட்டத்தில் அவர் தெரிவித்தார். இங்கிலாந்தில் உள்ள அனைத்துலக ஊழல் எதிர்ப்பு ஒருங்கிணைப்பு மையத்துடன் எம்ஏசிசி நெருக்கமாக இணைந்து செயல்படுகிறது. மகாதீர் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் இருந்தால் எங்களுக்கு உதவும் நிறுவனங்களில் ஒன்றான ஐஏசிசிசி உட்பட பிரிட்டன் அதிகாரிகளுடன் நாங்கள் இன்னும் பணியாற்றி வருகிறோம். எனினும் இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை என அசாம் பாகி கூறினார். பிரிட்டனின் தேசிய குற்றவியல் அமைப்பின் கீழ் உள்ள ஒரு பிரிவான ஐஏசிசிசி உடன் பல சந்திப்புகளை எம்ஏசிசி நடத்தியுள்ளது. கனடா, சுவிட்சர்லாந்து, ஜப்பான் மற்றும் பிரிட்டன் ஆகியவற்றை உள்ளடக்கிய பிரிட்டன் அதிகாரிகளிடமிருந்து சொத்துக்களின் அதிகாரப்பூர்வ பட்டியலுக்காக எம்ஏசிசி காத்திருப்பதாக அதற்கு நெருக்கமான வட்டாரம் தெரிவித்தது. முன்னாள் நிதியமைச்சர் டைன் ஜைனுதீன் தொடர்பான வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையைப் போலவே பறிமுதல் மற்றும் பறிமுதல் செய்வதற்கான சட்ட நடைமுறைகள் தொடங்கப்படலாம். செப்டம்பர் பதினொன்றாம் தேதியன்று விசாரணை குறித்த அசாமின் அறிக்கையை மகாதீர் நிராகரித்து அத்தகைய சொத்துக்கள் இருப்பது குறித்து தனக்கு தெரியாது என்று கூறியிருந்தார். எம்ஏசிசியின் விசாரணை அரசியல் நோக்கம் கொண்டது என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை Seremban Prima, Seremban opposite K T M station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறு விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஆடம்பர கார்களுக்கான முப்பத்தைந்து புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கேட் சாலை வரி செலுத்தாமல் இருப்பவர்களில் அரசியல்வாதிகள், வர்த்தகர்கள் மற்றும் தான்ஸ்ரீ விருது பெற்ற தனிப்பட்டவர்களும் அடங்குவர் என போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்தார். சாலை போக்குவரத்து துறையின் தரவுகளின்படி ஐந்து வகை ஆடம்பர கார்களுக்கு சாலை வரி செலுத்தப்படாமல் இருக்கும் தொகை இதுவாகும். நான்காயிரத்து முன்னூற்றி எட்டு போர்ஷே கார்களுக்கான பதிமூன்று புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கேட், அறுநூற்று எழுபத்தைந்து ஃபெராரி கார்களுக்கான நான்கு புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கேட், அறுநூற்று அறுபது பென்ட்லி கார்களுக்கான ஏழு மில்லியன் ரிங்கேட், முன்னூற்று எழுபத்தி இரண்டு லம்போகினி கார்களுக்கான முப்பத்தி ஏழு லட்சம் ரிங்கேட் மற்றும் முன்னூற்று நாற்பத்தைந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார்களுக்கான ஆறு புள்ளி நான்கு மில்லியன் ரிங்கேட் தொகைகளை உட்படுத்திய சாலை வரி இன்னும் செலுத்தப்படாமல் உள்ளன. சம்பந்தப்பட்ட அனைத்து கார் உரிமையாளர்கள் அவர்களது கார் வகைகள் மற்றும் காலாவதியான சாலை வரி போன்ற தரவுகள் போன்ற விவரங்கள் சாலை போக்குவரத்து துறையின் முறையில் இருப்பதோடு அவர்களில் பிரபலமான அரசியல்வாதிகள் மற்றும் வர்த்தகர்களும் அடங்கிய போதிலும் எவரது பெயரையும் கெடுக்க விரும்பவில்லை என்பதால் அவர்களது பெயர் அறிவிக்கப்படாது என அந்தோனி லோக் கூறினார். சாலை வரியை கட்ட வேண்டும் என்ற பொறுப்புணர்வை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும். அவர்களது கார்கள் சாலையில் இன்னமும் ஓடுவதால் காப்புறுதி செலுத்தி சாலை வரி அல்லது ரோடெக்ஸ் எடுக்க வேண்டும் என இன்று நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அந்தோனி லோக் கேட்டுக்கொண்டார். அதோடு சாலை வரி மற்றும் காப்புறுதி இல்லாமல் இருக்கும் ஆடம்பர கார்களை பறிமுதல் செய்வதற்காக ஓப்ஸ் லக்ஸரி நடவடிக்கையை சாலை போக்குவரத்து துறை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall level one Kulai Johor இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.
Golf பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டி ஆஃப் மதியம் ஒரு மணிக்கு. கியூஆர் கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியில் பணியில் சேர்ந்த ஒரே வாரத்தில் அரசாங்க துணை தலைமை வழக்கறிஞர் ஒருவர் கைதாகியுள்ளார். அந்த அதிகாரி நேற்று அவரது வீட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்டதை எம்ஏசிசி உறுதிப்படுத்தியது. போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் பொருட்களும் அங்கிருந்து பறிமுதல் செய்யப்பட்டன.
இச்சம்பவம் குறித்த விசாரணையை போலீசாரிடமே ஒப்படைத்துள்ளதாக எம்ஏசிசி அதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாக உறுதியளித்துள்ளது. எந்த சூழ்நிலையிலும் தவறான நடத்தை, சட்டமீறல் அல்லது குற்ற செயலுடன் எம்ஏசிசி சமரசம் செய்யாது என்று அறிக்கை வாயிலாக அது வலியுறுத்தியது. இவ்வேளையில் அச்சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுவதாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்ற புலனாய்வு துறையின் இயக்குநர் டத்தோ உசேன் ஒமார் கான் கூறினார். கைதான அதிகாரி மூன்று நாட்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பேரா தொழு இந்தானை சேர்ந்த இருபத்தாறு வயது இளைஞர் ஒருவர் இஸ்லாம் என்ற வார்த்தையுடைய அடையாள அட்டையை கொண்டிருந்தாலும் அவர் சட்டப்பூர்வமாக ஓர் இந்துவே தவிர முஸ்லிம் அல்ல என்று இப்போ உயர்நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. அந்நபர் எந்த காலத்திலும் இஸ்லாம் மதத்தை பின்பற்றியதாக எந்த ஆதாரமும் இல்லை. தவிர இருக்கும் பதிவுகளும் அவர் மதம் மாறியதில்லை என்பதை உறுதிப்படுத்துவதாக நீதிபதி புபிந்தர் சிங் கூறினார். அவ்விளைஞர் இந்து தாய் மற்றும் இஸ்லாத்துக்கு மதம் மாறிய தந்தைக்கு மகனாக பிறந்திருந்தாலும் சிறுவயதிலேயே பெற்றோரை இழந்து ஓர் இந்துவாகவே வாழ்ந்து வருவதை நீதிபதி தீர்ப்பில் சுட்டிக்காட்டினார். அடையாள அட்டை என்பது ஒருவரின் மதத்தை நிரூபிக்கும் இறுதி ஆதாரம் அல்ல என்று வலியுறுத்திய நீதிபதி முன்பு ரொஸ்லிசா இப்ராஹிம் வழக்கில் கூட்டரசு நீதிமன்றம் வழங்கிய இதே போன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டினார். தவிர அவ்விளைஞரின் பெற்றோர் சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொண்டவர்கள் அல்லர். எனவே தந்தையின் மதத்தை பின்பற்ற வேண்டிய அவசியம் மகனுக்கில்லை எனவும் நீதிமன்றம் கூறியது. ஈராயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு தந்தையின் மதத்தின் அடிப்படையில் இஸ்லாம் என குறிக்கப்பட்ட அடையாள அட்டையை ஜேபிஎன் அவருக்கு வழங்கியது. அதை நீக்க வேண்டும் என ஈராயிரத்து இருபத்தி ஒன்றில் அந்நபர் தொடர்ந்த வழக்கும் நிராகரிக்கப்பட்டது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
நேற்று புதுடில்லியில் நடைபெற்ற எழுபத்து ஓராவது தேசிய திரைப்பட விருது விழாவில் Mohanlal, Shahrukh Khan, Ramkumar, M S Bhaskar, G V Prakash ஆகியோர் தேசிய விருதினை தட்டிச் சென்று திரையுலகிற்கு மேலும் பெருமையை சேர்த்துள்ளனர்.
தமிழில் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தனது பார்க்கிங் படத்திற்காக சிறந்த கதை மற்றும் சிறந்த தமிழ் திரைப்படம் ஆகிய விருதுகளை பெற்றார். அதே படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திய நடிகர் எம் எஸ் பாஸ்கர் சிறந்த துணை நடிகர் விருதை பெற்றதை தொடர்ந்து வலைதளவாசிகள் தேசிய விருது தகுதியான நடிகரிடம் சென்று சேர்ந்திருப்பதாக பாராட்டி வருகின்றனர். தொடர்ந்து வாத்தி திரைப்படத்தின் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சிறந்த இசையமைப்பாளர் விருதை பெற்றதோடு மட்டுமல்லாமல் இது அவரின் இரண்டாவது தேசிய விருது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் எழுபத்து ஓராவது தேசிய விருது விழாவில் பிரபல மலையாள திரைப்பட நடிகரும் இயக்குனரும் மற்றும் தயாரிப்பாளரான ஸ்ரீ மோகன்லாலுக்கு மிக உயரிய விருதான டாடா சாஹேப் பால்கே விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அவரின் பெயரை அறிவித்த போது அரங்கமே எழுந்து நின்று அவருக்கு கைத்தட்டி பாராட்டிய தருணம் அனைவரையுமே மெய்சிலிர்க்க வைத்தது. இதனிடையே முப்பது ஆண்டுகால திரைப்பயணத்தில் நடிகர் ஷாருக் கான் தனது முதல் தேசிய விருதை ஜவான் திரைப்படத்திற்காக பெற்றார். தொடர்ந்து அவரை வாழ்த்தி அவரது மகன் ஆரியன் மற்றும் மகள் சுஹானா இணைந்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளனர்.